ஹை வீவர்ஸ், நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நட்சத்திரா அவங்க பர்த்டே அதுவுமா நல்லா ட்ரெடிஷ்னலாக ரெடி ஆகிட்டு கீழே இறங்கி வராங்க. அப்போது சந்திரா வந்து நட்சத்திராவை பார்த்துட்டு ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. என்ன நட்சத்திரா ரொம்பவே மங்களகரமாக வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நட்சத்திரா சொல்கிறாங்க, ஆமாப்பா இனிமேட்டு நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம நட்சத்திரா சந்திரா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா நானே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் எல்லாம் சொல்லி பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே சந்திராக்கு ஒன்றுமே புரியல. என்னது இது, இது நம்ம பொண்ணா, நம்ம பொண்ணு ஆள் அடையாளமே தெரியாமல் மாறிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராவை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நட்சத்திரா சந்திரா கிட்ட வந்து சொல்கிறாங்க, என்னப்பா எல்லாமே புதுசாக இருக்கா, இனிமேட்டு எல்லாமே இப்படி தான்ப்பா இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் இனிமேட்டு எல்லாமே பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையுமே ஆசீர்வாதம் வாங்கிட்டு சோபா சந்திரா ஃபோட்டோ முன்னாடி போயிட்டு நின்றுட்டு சாமி கும்பிடுறாங்க. இதை பார்த்ததுமே சந்திராவுக்கு அளவு கடந்த சந்தோஷம். நம்ம பொண்ணு எப்படியெல்லாம் மாறிட்டா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நட்சத்திரா சொல்கிறாங்க, என்னப்பா எல்லாமே உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா, என்னோட பர்த்டே அதுவுமா இவங்க கிட்ட நான் எதுக்காக ஆசீர்வாதம் வாங்கினேன்னா, நம்ம இப்போ இந்த நிலமையில இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தானே, இந்த சொத்து பத்து இந்த வீட்டோட பொறுப்பு எல்லாத்தையுமே இவங்க நிர்வாகம் பண்ணனால தான் இந்த குடும்பம் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு, அதனால தான் நான் இவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டதுமே சந்திராவுக்கு பயங்கர சந்தோஷமாயிடுது. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரா சந்திரா கிட்ட கேட்குறாங்க, அப்பா இந்த சந்தோஷமான நாளில் உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் கேட்க போகிறேன், நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, நான் என்ன கேட்டாலும் எனக்கு தருவீங்களா அப்படிங்கிற மாதிரி சந்திரா கிட்ட வந்து ப்ராமிஸ் வாங்குறாங்க. அதுக்கு சந்திராவும் ப்ராமிஸ் பண்ணிடுறாங்க. கண்டிப்பாக நட்சத்திரா நீ இந்த அளவுக்கு மாறி இருக்கனா, கண்டிப்பாக நீ கேட்ட எதுவுமே நான் இல்லைன்னு சொல்லுவேனா, நீ என்ன கேட்குறியோ அதை நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்போ தான் நம்ம பூமி வந்து ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்காங்க. இவ எதுக்காக இப்படி குழப்பத்தில் இருக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா வந்து பூமி கிட்ட போய் பேசுகிறாங்க. என்ன பூமி ஒரே குழப்பமா இருக்கா, என்னடா இவ திடீர்னு இப்படி ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணிட்டு பூஜையெல்லாம் பண்ணுறாளேன்னு உனக்கு ஆச்சரியமா இருக்குமே, நான் வந்து எதுக்காகலாம் இப்படி பண்ணுறேன்னு உன்கிட்ட சொல்லாமல் இருப்பேனா, நீ அன்னைக்கு ககனை பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு சொன்னோனேயுமே நீ என்னைய என்ன அடி அடின்னு அடிச்ச, அது மட்டும் இல்லாமல் ககனெல்லாம் லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆர்டர் போடுறியா, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன்டி, பாரு இன்னைக்கு நடக்கிற பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ககன் வருவான், ககன் வர்றது மட்டும் இல்லாமல் என்கிட்ட I love you ப்ரொப்போஸும் பண்ணுவான், அது மட்டும் இல்லாமல் இந்த கேக் எனக்கு ஊட்டியும் விடுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நட்சத்திரா வந்து பூமியை வெறுப்பேற்றிட்டு இருக்காங்க. பூமி இதெல்லாம் கேட்டுட்டு செம்ம கோவத்தோட போகிறாங்க. அப்போது ககனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ககன் வந்து கால் எடுக்கவே இல்லை. அதனால பூர்ணிமாவுக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ பூர்ணி கிட்ட சொல்கிறாங்க, பூர்ணி நான் உங்கள் அண்ணன் ககனுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருந்தால் அவர் எடுக்கவே இல்லை, கொஞ்சம் அவர்கிட்ட ஃபோனை கூட அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட பூர்ணியும் ககன் கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. அப்போ பூமி வந்து ககன் கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ககன், உங்களை வந்து நட்சத்திரா பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணியிருக்காளா அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்கிறாங்க, ஆமாம் இன்வைட் பண்ணியிருக்கா, நானும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரதான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இல்லை ககன் நீங்கள் இங்கே வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட ககன் சொல்கிறாங்க, என்ன பூமி உளறிக்கிட்டு இருக்க, நான் எதுக்காக வரக்கூடாது அப்படின்னு ககன் கேட்க, அதுக்கு பூமி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் வரக்கூடாதுன்னா வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பூமி சொல்ல, இதை கேட்ட ககன் சொல்கிறாங்க, சரி நான் வரக்கூடாதுன்னா அப்போ உன் வாயாலே I love you சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பூமி வந்து அமைதியாக இருக்காங்க. அப்போ ககன் சொல்கிறாங்க, நான் அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரதான் போகிறேன், அங்கே இருக்கிற எல்லாரும் முன்னாடியும் உன் வாயில இருந்து I love யூன்னு சொல்ல வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால நம்ம பூமி பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, இன்னைக்கு என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து பயங்கர குழப்பத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரம் வந்து ககன் வருவான், நம்மளுக்கு கேக் ஊட்டி விடுவாங்க அப்படிங்கிற சந்தோஷத்தில் ஒரு பக்கம் இருக்க, இந்த சைடு சாரதா வந்து பூர்ணிமா கிட்ட சொல்கிறாங்க, பூர்ணிமா நம்ம வீட்டுக்கு பூமியே மருமகளை வந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு பூர்ணி சொல்கிறாங்க, ஆமாம்மா நீங்கள் நினைக்கிறது தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், கண்டிப்பாக பூமி மாதிரி ஒரு பொண்ணு அண்ணனுக்கு ஒய்ஃபாக வந்தால் கண்டிப்பாக நம்ம குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது சாரதா சொல்கிறாங்க, ஆனால் பூமி அவ மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான்னு தெரியலே, நாம ஒரு பக்கம் பூமி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஆனால் பூமி மனசில் ககனோட நினைப்பு இருக்கா இல்லையான்றது தெரியலே அப்படின்னு சொல்ல, அதுக்கு பூர்ணி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நானே இப்போ பூமிக்கு கால் பண்ணி எல்லா விஷயத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சாரதா சொல்கிறாங்க, வேணா பூர்ணி ஏதாவது பிரச்சனையாக போகுதா அப்படின்னு சொல்ல சொல்ல நம்ம பூர்ணி வந்து பூமிக்கு கால் பண்ணுறாங்க. அப்போ பூமி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க, என்ன பூர்ணிமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு பூர்ணி வந்து கேட்குறாங்க, பூமி நான் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன், நீ உண்மையை மறைக்காம சொல்லு, உனக்கு ககனை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது பூமி வந்து ரொம்பவே அமைதியாக இருக்காங்க. நான் கேட்க கேட்க எதுக்கு நீங்கள் பதில் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, நீங்கள் டக்குன்னு பதில் சொல்லுங்க, அண்ணனை உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அண்ணன் வந்து உங்களை ரொம்பவே லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஆனால் நீங்கள் வந்து அண்ணனை விரும்புறீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு மண்டையே வெடிச்சிரும் போல, ப்ளீஸ் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பூமி வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. அதை என்னால் இப்போ சொல்ல முடியாது பூர்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூர்ணி வந்து சொல்கிறாங்க, அப்போ சொல்ல முடியாதுன்னா எங்கள் அண்ணன் மேலே நீங்கள் இஷ்டமாக இருக்கீங்க தானே அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி பூர்ணி வந்து பூமி கிட்ட கேட்குறாங்க. பூமி வந்து அமைதியாகவே இருக்காங்க. பூமி அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு பூர்ணி வந்து புரிஞ்சுக்கிறாங்க, ஓகே இவங்களுக்கும் அண்ணன் மேலே விருப்பம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நம்ம நினச்சது இப்போது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு, பூமிக்கு அண்ணன் மேலே விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து எப்படியாவது நட்சத்திராவோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனால் நம்ம நட்சத்திரா வந்து சந்திரா கிட்ட எப்படியாவது ககனை நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே ககனும் பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்க. ககனை பார்த்ததுமே பூமி ரொம்பவும் சந்தோஷப்படுறாங்க. நான் எத்தனை தடவை சொன்னேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வராத வராதன்னு சொல்லிட்டு அதே மீறி நீ வந்துட்டல அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஒரு பக்கம் கோவமாகவும் இருக்காங்க.
ககன் வந்து பூமியை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நட்சத்திராக்கு எதுவுமே புரியல. என்னது இது, இவன் நம்மளை பார்க்க வந்தானா பூமியை பார்க்க வந்தானா, பூமியை பார்த்ததுமே அப்படியே பேடஞ்ச மாதிரி நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா வந்து ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்க. இந்த சைடு நம்ம ககன் வந்து அப்படியே பூமியை பார்த்ததுமே உலகத்தை மறந்த மாதிரி நிற்கிறாங்க. எல்லாருமே பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இன்வைட் பண்ணி கேக் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கும்போது நட்சத்திரா வந்து ககன் கிட்ட கேட்குறாங்க, என்ன ககன் நீ என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தானே வந்திருக்க, நீ என்ன பூமி பின்னாடியே போய்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது ககன் சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நட்சத்திரா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. நம்ம ககனும் பூமி பின்னாடியே போகிறாங்க. பூமி கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, என்ன பூமி உன் வாயிலேருந்து அந்த ஒரு வார்த்தை வருமா வராதா அப்படிங்கிற மாதிரி நம்ம பூமி கிட்ட ககன் வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ககன் வந்து பூமி கிட்ட பேசுறதை பார்த்து நட்சத்திராக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. இவன் என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்தானா இல்லை பூமி பின்னாடியே போகிறதுக்கு வந்தானா, இவன் என்ன பூமி பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ககனை கூப்பிட்றாங்க. என்ன ககன் நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியே இல்லை, என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டு நீ பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அதை கேட்ட ககன் வந்து ஓ சாரி உனக்கு இன்னைக்கு பர்த்டேலே அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராக்கு வந்து பர்த்டே விஷஸ் பண்ணுறாங்க. நம்ம நட்சத்திராவும் அந்த இடத்துல எல்லாரும் முன்னாடி கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. அப்போ வந்து ககன் வந்து கேக் ஊட்டி விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா ரொம்பவே ஆர்வமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் ககன் வந்து நட்சத்திராக்கு கேக்கெல்லாம் ஊட்டி விடலை, பூமியவே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நட்சத்திராக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. அப்போ தான் சந்திரா கிட்ட போயிட்டு நட்சத்திரா சொல்கிறாங்க, அப்பா நான் உங்ககிட்ட காலையில் ஒரு விஷயம் கேட்டுட்டு இருந்தேன்ல, நான் என்ன கேட்டாலும் நீங்கள் தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸும் நீங்கள் பண்ணியிருந்தீங்க, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சந்திரா சொல்கிறாங்க, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது நட்சத்திரா, உனக்கு என்ன வேணுமோ அதை கேளு அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பூமிக்கு ஒரே குழப்பமா இருக்கு, இவ என்னதான் அப்படி கேட்க போறா ஒண்ணுமே புரியலையே, ஒருவேளை இந்த சொத்தெல்லாம் என் பேர்ல எழுதி வைங்கன்னு கேட்க போறாளா இல்ல வேற எதுவும் கேட்க போறாளா அப்படின்னு சொல்லிட்டு பூமி வந்து ரொம்பவே குழம்பி போயிருக்காங்க. அப்ப நட்சத்திரா வந்து சந்திரா கிட்ட தயங்கி தயங்கி கேட்குறாங்க, அப்பா நான் உங்ககிட்ட என்னோட வாழ்க்கையை பத்தின ஒரு விஷயத்தை கேட்க போறேன், நீங்க மட்டும் அது இல்லைன்ட்டு என்கிட்ட சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சந்திரா சொல்றாங்க, என் பொண்ணுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேம்மா, நீ என்ன வேணாலும் கேளு, கண்டிப்பா நான் தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ நட்சத்திரா வந்து டக்குன்னு நான் ககன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது கேட்டதுமே பூமிக்கு ககனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்ன பண்றதுனே தெரியல. பூமி வந்து பயங்கர அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. நான் எத்தனை தடவை அவகிட்ட சொன்னேன் ககனை நீ லவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியும் அவ மீறி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சந்திரா கிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஒரு பக்கம் ஷாக்கிங்ல இருக்க, ஒரு பக்கம் ககனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இந்த பக்கம் வந்து சந்திரா வந்து அப்படியே வாய் அடிச்சு போய் நிற்கிறாரு. ஓ இதை தான் நீ காலையில இருந்து என்கிட்ட கேட்டுட்டு இருந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரா கிட்ட கேட்க, அப்போ சந்திரா வந்து ககனையும் நட்சத்திரா ரெண்டு பேரையுமே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சந்திரா வந்து சரி உனக்கு நான் ககனே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திராக்கு வாக்கு கொடுத்துருவாங்க. ஆனா பூமியை தான் ககன் வந்து கல்யாணம் பண்ணிப்பாரு. இப்படிதான் தெலுங்குல ஓடிக்கிட்டு இருக்கு. தெலுங்கோட ரீமேக் தான் இந்த சலங்கை ஒலி. ஓகே வியூவர்ஸ், என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.